இந்து பெண்களுக்கு எதிரான திருமாவளவன் பேச்சு. வெற்றிவேல் யாத்திரைக்கான காப்பு கட்டும் விழாவில் மாநில பாஜக தலைவர் எழுச்சிமிகு பேச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் சில நாட்களுக்கு முன்பாக இந்து வேதங்கள் குறித்தும் மனு சாஸ்திரம் குறித்தும் தாக்கி பேசினார். அப்போது இந்து பெண்கள் அனைவரும் விபச்சாரிகள் என மனு தர்மம் கூறுவதாக இல்லாத ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்.
எல்லா பெண்களுமே விபச்சாரிகள் தான், கடவுளால் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்களுக்கு இவர்கள் கீழானவர்கள். இது பிராமண பெண்களுக்கும் பொருந்தும், அடிநிலையில் கிடக்கிற இதர பெண்களுக்கும் பொருந்தும்.
திருமாவளவனின் இந்து பெண்கள் குறித்த இந்த ஆபாச பேச்சை கண்டித்து தமிழகமெங்கும் அவருக்கு எதிராக கண்டனங்கள் வலுத்து வருகிறது. குறிப்பாக திருமாவளவனின் இந்த பேச்சிற்கு பாஜக கண்டனம் தெரிவித்ததுடன் அவருக்கு எதிராக போராட்டங்களையும் அறிவித்துள்ளது. அதன்படி வருகிற 27ஆம் தேதி பாஜக மகளிர் அணி சார்பில் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று பாஜக மாநில தலைவர் திரு l murugan அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தார். அதன்படி நாளை மாவட்ட ஆட்சியர்கள் அலுவலகங்களுக்கு முன்பாக இந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் நடத்தப்பட உள்ளன. இந்நிலையில் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி திருத்தணி முருகன் கோவிலில் துவங்க உள்ள ஆறுபடை வீடு vetrivel yathirai வெற்றி பெறுவதற்காக இறைவனை வேண்டி மாநில தலைவர் முனைவர் திரு l murugan அவர்கள் கமலாலயத்தில் நடைபெற்ற காப்பு கட்டுதல் விழாவில் பங்கேற்று காப்பு கட்டிக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய l murugan அவர்கள் பட்டியலின் நீதிபதிகளை பற்றி தவறாக பேசியவர்களையும் தற்பொழுது ஒட்டுமொத்த பெண்களை பற்றி இழிவாக பேசிய திருமாவளவனையும் கண்டிக்க இயலாத ஸ்டாலினும் திமுகவும் சமூக நீதி பற்றி பேச அருகதை அற்றவர்கள் என்றார்.
சமுதாயத்தில் மேலே உயர்ந்து அவருடைய இரவு பகலும்னு உழைத்து அவர் ஜட்ஜாக வந்திருக்கார். திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை அப்படின்ட்டு சொல்லி கேவலப்படுத்தினார் பட்டியலின மக்களை. அவரையும் ஸ்டாலின் கண்டிக்கலை. அப்போது ஸ்டாலின் பட்டியலின மக்களை கேவலப்படுத்தினாலும் கண்டிக்க மாட்டார். அதே மாதிரி தாய்மார்களை, நம்மளுடைய சகோதரிகளை கேவலப்படுத்தினாலும் கண்டிக்க மாட்டார். இதுதான் அவருடைய சமூக நீதி. இது மக்கள் இன்னைக்கு புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சமூக நீதியை பற்றி இனிமேல் பேசுறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்தவித அருகதையும் கிடையாது.
தாய்க்குலத்தை ஆபாசமாக அவமதித்த அவர்களை நம் மகளிர் சொந்தங்கள் எங்கு சென்றாலும் விடமாட்டார்கள், சரியான பாடத்தை அவர்கள் பாணியில் கற்பிப்பார்கள் என்றார். நீங்கள் மன்னிப்பு கேட்கும் வரை எங்கள் தாய்மார்கள் உங்களை சும்மா விட மாட்டார்கள், அதுவரை நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு தகுந்த பாடத்தை கற்பிப்பார்கள் என்றார். மேலும் தாய்க்குலமும் உங்களுக்கு எதிரி, ஆண்டவனும் உங்களுக்கு எதிரி, நிச்சயம் உங்கள் முதல்வர் கனவு ஒருபோதும் பலிக்காது, உங்கள் கனவு தகர்த்து எரியப்படுவது உறுதி என்று உறுதியாக கூறினார். எங்கள் பெண் தெய்வங்கள் மீனாட்சி, மாரியம்மாள் உங்களை சும்மாவிட மாட்டார்கள். தமிழ் கலாச்சாரம் பண்பாட்டிற்கு எதிராக பேசி வரும் இவர்கள் தமிழ் விரோதிகள் மட்டும் அல்ல, தேச விரோதிகள். இவர்களை தூக்கி எறிய இந்த விஜயதசமி நாளில் காப்பு கட்டி சங்கல்பத்தை ஏற்றுக்கொள்வதாக l murugan அவர்கள் கூறினார்.